திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று எண்பத்தி ஆறு. அதிகாரம் தூது. முன்னொரு காலத்தில் சீன நாட்டு மன்னரின் அரண்மனையில் என் யங் என்ற அறிஞர் இருந்தார். அவர் நகைச்சுவை உணர்வும் புத்தி கூர்மையும் கொண்டவர். ஆனால் தோற்றத்தில் குள்ளமானவர். சீன அரசர் ஒரு முறை அவரை தனது பக்கத்து நாட்டு அரசனிடம் தூதுவராக அனுப்பினார். அந்த நாட்டு அரசரோ பிறர் மனம் புண்படும்படியாக குத்தலாக பேசுவதில் விருப்பமானவர். சீன நாட்டு தூதுவர் குள்ளமாக இருப்பதை கண்டதும், தூதனாக அனுப்ப உன்னை விட சிறந்த ஆள் கிடைக்கவில்லையா உங்கள் அரசனுக்கு என்று கேலியாக கேட்டார். குத்தலான பேச்சை கேட்டதும் கோபம் வந்தது. அதனை அடக்கிக் கொண்டார். அரசே, எங்கள் நாட்டில் பெருமிதமான தோற்றமுடையவர்கள் எண்ணற்றோர் இருக்கின்றார்கள். அவர்கள் எழுந்து நின்றால் அவர்களின் தலை கதிரவனை மறைக்கும். ஒரு அடி வைத்தால் கூட ஒரு மைல் தூரம் போவார்கள் என்றார். இதை கேட்ட அரசர், அப்படிப்பட்டவர்கள் உங்கள் நாட்டில் இருப்பது உண்மையானால் குள்ளமான உன்னை ஏன் தூதராக அனுப்பினார்கள் என்று கேட்டார். அவருடைய கேள்வியில் ஒரு மிடுக்கும் தற்பெருமையும் கேலியும் இருப்பதை உணர்ந்தார். அரசே, எங்கள் நாட்டில் ஒரு மரபு உள்ளது. ஒவ்வொரு நாட்டின் தகுதிக்கு ஏற்ப பொருத்தமான தூதர்களை அனுப்புவதுதான் எங்கள் நாட்டு வழக்கம். அறிவும் ஆற்றலும் மிக்க நாட்டிற்கு அதற்கு பொருத்தமான தூதர்களை அனுப்புவார்கள். அறிவு தாழ்ந்த அரசர்கள் உள்ள நாட்டிற்கு அதற்குரிய தூதரையே அனுப்புவார்கள். எங்கள் நாட்டில் மிகவும் அறிவற்ற வடிகட்டிய முட்டாள் நான் தான். எனவேதான் இந்த நாட்டிற்கு பொருத்தமானவராக என்னை அனுப்பியிருக்கிறார்கள் என்று அஞ்சாமல் பதில் சொன்னார். இதை கேட்டதும் அவமானத்தால் அரசனின் தலை கவிழ்ந்தது. நீதி நூல்களை கற்று பகைவரின் பார்வைக்கு அஞ்சாது தான் சென்ற காரியத்தை பகையரசர் ஏற்கும்படி சொல்லி காலத்தோடு பொருந்த அதை முடிக்கத்தக்கவனே சிறந்த தூதுவனாவான் என்பதை கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். செய்தியை சொல்வது அல்ல தூது, செய்தியால் வெல்வதுதான் தூது.